இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 21/12/2024 மார்கழி 6 டிசம்பர் சனிக்கிழமை, சஷ்டி, மகம் நட்சத்திரம். இன்று சஷ்டி விரதம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 5:15 6 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, மாலை 9:30 10:30 வரை. ராவுகாலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 1:30 3 மணி வரை, மாலை 7:30 9 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் சந்தோஷம், ரிஷபம் வெற்றி, மிதுனம் தேர்ச்சி, கடகம் லாபம், சிம்மம் உயர்வு, கன்னி முயற்சி, துலாம் யோகம், விருச்சிகம் பரிவு, தனுசு கீர்த்தி, மகரம் நன்மை, கும்பம் நட்பு, மீனம் மேன்மை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.